Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் என்னன்றதை பார்க்க போறோம். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, பாண்டிய மன்னன் என்ற சீர்நெடுமாறனை மக்கள் வரவேற்ற இடம் எது? Option A Pandiyapuram, option B Meenakshipuram, option C Virudhunagar, option D Alvar Nagar. Pandya மன்னன் என்ற சீர்நெடுமாறனை மக்கள் வரவேற்ற இடம் எது? கேள்விக்கான சரியான பதில் பாண்டியபுரம். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் அமைந்துள்ள மாவட்டம் எது? Option A Kovai, option B Thanjai, option C Namakkal, option D Tirunelveli. Thamirabarani ஆற்றின் மேற்கு கரையில் அமைந்துள்ள மாவட்டம் எது? கேள்விக்கான சரியான பதில் திருநெல்வேலி. மூன்றாவது கேள்வி என்னன்றது பார்க்கலாம். பாண்டியர்களின் இரண்டாவது தலைநகரம் எது? பாண்டியர்களின் இரண்டாவது தலைநகரம் எது? Option A Tirunelveli, option B Musiri, option C Thondi, option D Korkai. பாண்டியர்களின் இரண்டாவது தலைநகரம் எது? கேள்விக்கான சரியான பதில் திருநெல்வேலி. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று எது? Option A Natrinai, option B Pazhamozhi Nanooru, option C Kurunthogai, option D Murughatruppadai. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று எது? கேள்விக்கான சரியான பதில் பழமொழி நானூறு.